வெளிநாட்டுக்கு போய் கற்றுக்கொள்ளும் பாடங்கள். இத்தனை வருடம் வெளிநாட்டு வாழ்க்கையில் ஒரு பிரயோஜனமும் இல்லை என்று சொல்பவர்களுக்கு இதுவே பதில். ஒரு கப் நெய் சோறு அரிசிக்கு 2 கப் தண்ணீர் ஊற்ற வேண்டும் என்று படித்ததும் இங்குதான். நாம சாப்பிட்டு குடிச்ச பாத்திரத்தை நாமே தான் கழுவி வைக்க வேண்டும் என்றும் படித்ததும் இங்கேதான். எந்த உணவு சாப்பிட்டாலும் அதில் உப்பு சரியில்லை, காரம் இல்லை, சுவை இல்லை என்று குறை சொல்லக்கூடாது என்றும் படித்ததும் இங்குதான். இன்று பிரிட்ஜில் வைத்து நாளை சூடாக்கி சாப்பிட்டாலும் ஒன்றும் ஆகாது என்று படித்ததும் இங்குதான். வாழ்க்கையில் சரியான நேரத்திற்கு அலாரம் வைத்து எழுந்திருக்கவும் உறங்கவும் படித்தது இங்குதான். சத்தம் இல்லாமல் கதவை திறக்கவும் மூடவும் படித்தது இங்குதான். தனது கனவு தேவதையாக தலையானையை கட்டிப்பிடித்து உறங்கி பழக படித்ததும் இங்குதான். பொறுமை என்ற 3 எழுத்திற்கு அர்த்தம் என்ன என்பதையும் படித்ததும் இங்குதான். எவ்வளோ கும்மிருட்டிலும் ரூமில் உறங்குபவர்களுக்கு தொந்தரவு செய்யாமல் ஆடை அணியவும் சாப்பாடு சாப்பிடவும் படித்தது இங்குதான். 100 கிடைத்தாலும் 10 ரூபாய் கடன் வாங்கி 110ஆக நாட்டுக்கு அனுப்ப படித்ததும் இங்கேதான். மின்சாரத்தையும் தண்ணீரையும் சிக்கனமாக உபயோகிக்க படித்ததும் இங்குதான். பள்ளிக்கூடத்தில் 10 அல்லது 15 வருடங்களில் படிக்காத பல மொழிகளை படித்ததும் இங்குதான். வாழ்க்கையில் இன்ப துன்பங்களை தாங்கி வாழ பழகி படித்ததும் இங்குதான். சொந்தமாக ஒரு டீ கூட போட தெரியாதவன் வெளிநாட்டுக்கு வந்து பிரியாணி செய்யவும் நல்ல குழம்பு வைக்கவும் கற்றதும் இங்கேதான். உலகத்தில் எங்கேயும் படிக்க கிடைக்காத பொருளாதார சாஸ்திரத்தையும் படித்ததும் இங்குதான். தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, வெள்ளை பூண்டு, மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, மல்லிப்பொடி ஆகியவை சூடாக்கி எண்ணெயில் போட்டு வதக்கி மீன் போட்டால் மீன் குழம்பும், சிக்கன் போட்டால் சிக்கன் குழம்பும், மட்டன் போட்டால் மட்டன் குழம்பும், மோர் ஊற்றினால் மோர் குழம்பும் என்று எதுவும் போடவில்லை என்றால் தக்காளி குழம்பும் என்கிற வெளிநாட்டு வித்தையை வேறு ஏதாவது யூனிவர்சிட்டியிலோ அல்லது வேற சயின்ஸ் பாடத்திலேயோ படித்திருக்க முடியுமா? வெளிநாட்டு வாழ்க்கை அது ஒரு கதை, யாரும் சொல்லாத கதை, சொல்ல மறந்த கதை. வெளிநாட்டில் குடும்பத்தை விட்டு வாழ்பவர்களுக்கு மட்டும்தான் இந்த இன்பமும் துன்பமும் புரியும். உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க.
இது நேர்மையின் பயணம்.
நாங்கள் வந்து
என்ற முக்கிய தகவல் மற்றும் செய்திகளுக்காக உலகத்தில் உள்ள வெளிநாடுகளில் வாழுகின்ற அத்தனை தமிழர்களுக்காகவும்.